புதிதாக வருபவர்கள் உதயநிதி அவர்களை பார்த்து எல்லோரும் பாரிசு அரசியல் சொல்வது ஏன் மக்கள் விடுபட மாட்டேங்கிதுன்னா ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் நீ ஒப்பட்டு விட்டிய அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் நான் வச்சுருக்கிறது ஹாலி டேவிஷன் அது ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி அது வேகமாக தான் ஓடும் ஒரு மனிதன் காலையில் ஆறே ஆறு மணிலிருந்து ராத்திரி பதினோரு மணி வரை வேலை செஞ்சுக்கிட்டே தான் நாலு வருஷத்தில் முன்னேற தான் செய்வார் அதுக்கு நீயே எரியிற வீட்டுக்கு போய் அடையாத நீ வெளியே வா வேலை செய்யி நாலு வருஷத்தில் வந்துடலாம்ல எல்லாரும் அணுகும் இடத்துல இருப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம் எல்லாரும் தொட்டு விடும் தூரத்தில் இருப்பதற்காக தான் வந்தோம் யாராவது வந்தால் தோளில் துண்டை போட்டுவிட்டு நீங்கள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுங்கன்னு வீட்டுக்கு போய் உட்காந்துருக்கூடாது நீங்கள் வரணும் வெளியே டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் எனக்கு சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞர் சார்பில் மனிதநேய உதயநாள் மாபெரும் கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முதற்கன் வருக வருக என வரவேற்கிறேன் நல்ல வேலை அவர் அனுப்ப இருந்தீங்களே அவருக்கு இடத்த கொடுத்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தில் மட்டும்தான் இப்படி கருப்பு கலர் சேலை கட்டி நல்லா ஒரு சிவப்பழமாக இருக்க ஒரு அம்மாவும் சிவப்பழமாக இருக்க ஒரு ஐயாவும் உள்ள கூட்டம் கேட்க வருவாங்க அது ரொம்ப முக்கியம் மதிவதனி அவர்கள் சொன்னது போல கிழக்கு பகுதி நடத்துகின்ற கூட்டங்கள் எல்லாவற்றுக்கும் பெருந்திரளாக மகளிர் வந்து கலந்து கொள்வது என்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க நான் வந்து இந்த வந்திருக்கிற யூடியூப் சேனல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் நீங்கள் முடிச்சு போகும் பொழுது இருக்கிற எல்லா பெண்கள்லையும் குறிப்பாக அந்த கருப்பு கட்டின அம்மா இருக்காங்க பாருங்க சந்தனம் பட்டையெல்லாம் போட்டு அவர்கள் வரையும் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா பெரியாரில் தொடங்கி உதயநிதி வரை எஸ்ஐஆரில் தொடங்கி இடஒதுக்கீடு வரை எல்லாவற்றையும் பேசுகிற பெண்கள் கூட்டம் நிறைந்த அரங்கம் என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி வந்த பெண்கள் போன துருக்க மைக்க கொண்டு நீட்டினா என்னன்னு தெரியல நாங்கள் வந்தோம் அண்ணா வர்றேனார் வர்றோம்னு வந்தோம்னு சொல்கிற ஆள் இல்லை எல்லாரும் எல்லா தத்துவங்களையும் பேசக்கூடிய பெண்கள் கூடியிருக்கிறது என்பது பெரிய மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சியில பெரிய மகிழ்ச்சியானது நான் சின்ன பிள்ளையில கூட்டம் கேட்கும்போது கூட்டத்துக்கு நடுவில் கடலையெல்லாம் உணர்ந்து விற்பாங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் கேட்குற ஆள் எல்லாரும் கடலையை வாங்கி சாப்பிட்டு அந்த காகிதத்தை கசக்கி கீழே போடாது அந்த காகிதத்தில் என்ன எழுதிருக்குன்னு படித்து பார்த்துட்டு தான் கீழே போடுவாங்க அப்படி இருந்த கூட்டங்கிறது காலம் மாறி இன்னைக்கு சென்னையினுடைய பெருமளையின் காரணமாக வீதியில் நடக்க வேண்டிய கூட்டம் அரங்கத்துக்குள்ள வந்துருச்சு அரங்கத்துக்குள்ள வந்தோடன நடக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டம் வெறும் கடலை மட்டும் வாங்க மாட்டாங்க உருக்க துண்டுச்சிட்டே படிப்பாங்க நம்பிக்கையில் கடலை விற்கிற ரெண்டு பேர் மேலே ஏறி உள்ள அரங்கத்துக்கு வந்தாங்க பாருங்க அதுதான் பெரிய மகிழ்ச்சி இருக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்களும் அண்ணன் ஜகத்ராஜன் அவர்களும் நாஞ்சில் சம்பத் அவர்களும் இந்த அரங்கில் வந்து சேரும் வரை இந்த அரங்கை கட்டுப்பாடாக மிக சுவாரஸ்யமாக வைத்திருந்ததற்காக தோழர் மதிவதனி அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல கடவுள் எப்பொழுதும் ரெண்டு விஷயம் சிரமம் தரும் அவங்க வர்றாங்க வர்ற வரைக்கும் ரொம்ப சிரமம் பேசிக்கிட்டு இருக்கும்போது கொடுக்க ஆள் வந்துட்டாங்கன்னா கூட்டம் வந்து இடையூறா இருக்கும் அது ஒரு சிரமம் அது ரெண்டும் இல்லாம வந்ததிலிருந்து இருந்து ஆக்சுவலா சம்பத்த வந்து வரணும்னு ரொம்ப காத்து விடுத்தது மதுவேதனி தான் மதுதை கேட்டதானே சம்பத்த வந்துடுவாங்களா வந்துருவாங்க நான் சொன்னேன் அழைப்புதலை பார்த்தோன்னு எனக்கு தெரியும் நீங்க எங்க இருக்கீங்கன்னு ஆனா சம்பத்தன்னை இன்னைக்கு எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அதனால இங்கேயா இருப்பாங்க நான் நம்புறேன் அப்படின்னு ஏன்னா சம்பத்தன்னைக்குள்ள பேட்டி எல்லாம் பார்க்கும்போது மதுவேதனைக்கு குழப்பம் இருக்கு நான் சொன்னேன் சம்பத்த சம்பத்தன்னை வந்து நான் சொன்னேன் சம்பத்தனை குழந்த மாதிரி ஏன்னா உலகத்துல யாராவது துப்புனா நான் தொடச்சிக்குவேன்னு சொல்லுவாங்களா அது ஒரு குழந்தை உள்ளம் படித்தவர் மட்டும் தான் சொல்ல முடியும் நான் என்ன அந்த குழந்தைய சேகர்பாபு பத்திரமா மடியில உட்கார வச்சுக்குவாரு அதனால நீங்க பயப்படாதீங்க அது அண்ணன் பொறுப்பு அப்படின்னு அதாவது நம்ம இதை போன்ற கூட்டங்கள் நம்ம இந்த வந்திருக்க அம்மாவுல இருந்து கடலக்காரன் வரைக்கும் எல்லாரையும் பேசணும்ல அண்ணே கடலக்காரன கடலக்காரனை இந்த பக்கம் வந்து வித்திருக்க பெண்களுக்கும் அவ்வளவு பேர் வந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்துவதற்கான அவசியம் என்ன இருக்கிறது அதுக்கு வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறோம் எதற்காக இந்த கொண்டாட்டங்கள் அப்படின்னு மதிவதின்னு தொடர்ச்சியாக சொல்லியிருக்காங்க நான் வந்து மதுரையில் வந்து ஒரு கடை வச்சிருக்கவருடைய மகனாக பிறந்தவர் நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு எனக்கும் என் தந்தைக்கு ஒரே தொழில்தான் அவர் பாத்திரம் வைக்கிறாரு நான் கதாபாத்திரம் விற்கிறேன் அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவேன் அப்போ எங்கள் கடை மிக ஒரு ஐம்பது ஆண்டு கால கடை ஒரு பத்தாண்டு காலம் கழித்து வாடகையில் இருந்த கடையை சொந்தமாக ஒரு இடம் வாங்கி போகணுன்னு இடம் பார்த்த பொழுது மதுரையில் லட்சிபுரம்னு ஒரு ஏரியா இருக்கும் அந்த ஏரியாவை முழுக்க வந்து எவர்சில் ஒரு பாத்திர கடை தான் ஒரு இடம் பார்க்குறதுங்க போது அந்த தரகர்கள் கொண்டு போய் வேறு வேறு இடம் காட்டுறாங்க காட்டினா விலை சரியாக வரல சௌரியங்கள் இல்லை இப்படின்னு வேறு வேறு தட்டி தட்டி போதே என் தா என்னுடைய தாத்தா இருந்தாங்க என்னுடைய தாத்தா தான் போய் பார்க்குறாங்க அவங்க பேர் பள்ளியப்பன் அவங்க பேர் வச்சதுனால தான் நான் பேரே நான் பள்ளியப்பன் அந்த பள்ளியப்பன் போய் பார்த்தாங்க எல்லா இடத்துலையும் பார்த்தா உண்மையில என் தாத்தா வந்து ஒரு தீவிரமான சிவபக்தர் அந்த சிவபக்தர் என்ன செய்வார்னா காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு திருவாசகம் படிப்பார் நான் அவரோட சேர்ந்து படுத்திருந்தேன்னா காலையில் எந்திரிக்கும் போது அவர் பாட்டை திருவாசகம் கேட்டு தான் நான் எந்திரிக்க முடியும் அவர் போய் கடை பார்த்துக்கிட்டே இருக்கார் ஒன்று அமையலை கடை ஒரு இடம் மட்டும் பூட்டியே கிடக்கு அதை காட்ட மாட்டேங்கிறாங்க ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்க தாத்தா விசாரிச்சார் விசாரித்தோம்னா சொன்னாங்க இங்கே வந்து ஒரு முடிவெட்டுற கடை இருந்துச்சு சரி அந்த முடிவெற்ற கடை நடத்துன நஷ்டமாகிடுச்சு ஏன்னா உலகத்துல நஷ்டம் வராத தொழில் எதுனா முடிவெற்ற தொழிலாம் ஏன்னா அவசியம் மயிர் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் வெட்டிக்கிட்டே தான் இருக்கணும் அதுல நஷ்டம் வரவே வராது அந்த கடை நடத்தி ஒருத்தன் நஷ்டமாயிருக்கான் அந்த நட்டம் தாங்க முடியாமல் அந்த கடைக்குள்ளே தற்கொலை பண்ணிக்கிட்டான் தூக்களை மாட்டி அதனால அது ராசி இல்லாத கடைன்னு பூட்டி யாருக்கும் இல்லை அவ்வளோ பெரிய பசாரில் இடம் கிடைக்காம அலைகிற இடத்துல ஒரு கடைக்குள்ளே முடிவெற்ற கடை நடத்தி அதில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டதுனால அந்த கடை நடக்கலைன்னு ஒன்று எங்கள் ஐயா என்ன பண்ணார் அந்த கடை திறக்க சொல்லுணர் தர சொல்லுங்க வீட்டு சொந்தக்காரர் சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு நாற்பது இருபது அடி அகல உள்ள கடை முன்னாடி நுழைஞ்ச உடனே இருக்க இடம் வந்து முடி விட்டிருக்கு வாடகை விட்டது அங்கே தற்கொலை நடந்து போச்சு தூக்குமாட்டி செத்து போயிட்டார் எங்கள் தாத்தா போய் அவர் வர சொன்னார் யார் இடத்தினுடைய சொந்தக்காரரை உங்கள் இடத்துக்கு இப்படி ஒரு பேருக்கு உங்களுக்கு தெரியுமாண்ணா ஆமாம் ஐயா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக விற்கவே முடியலை அப்படின்னு விற்கவே முடியலேன்னு சொன்னோடனே எங்கள் தாத்தா சொன்னார் நான் வாங்கிக்கிறேன்னு இடத்துக்கார் சொன்னார் ஐயா நீங்கள் தொழில் பண்ண வேண்டிய ஆள் ஏற்கனவே பத்து வருஷமாக வாடகை கடையில் சொந்த இடத்துக்கு வர்றீங்க இந்த இடத்த வாங்கி நட்டம் ஆயிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்கும் அப்படின்னாரு இவர் சொன்னார் நான் தானே ஏன் வாங்க போகிறேன் எனக்கு நீ நல்லது செய்யணுச்சேன்னா லட்ச ரூபா குறைச்சு கொடு அவ்வளோதான் வேறு என்ன நடத்துகிற போது எனக்கு அப்படின்னு பஜாரில் இருக்க விலையோட சகாய விலையில கிடைக்குதுரா சின்ன கருப்பான்ட்டு கூப்பிட்டு லட்ச ரூபா குறைச்சு இந்த இடத்த வாங்கிட்டார் வாங்கியாச்சு பையனா எங்கள் இடம் ஆயிடுச்சு எங்கள் தாத்தா கடைக்குள்ளே வந்தார் கடைக்குள்ள ஒரு தானே இப்போ கடைக்குள்ள பொருள் எல்லாம் இங்க அடுக்கிறது ஸ்டாக் இங்கே வைக்கிறது வர்ற கஸ்டமர் எங்கே மீட் பண்ணுறது கல்லாப்பட்டி இங்க பொருள் பேச்சு நடந்தோன்னே எங்கள் தாத்தா நடக்கிறது இன்னும் ஞாபகம் இருக்குது முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தாத்தா கேட்டார் அந்த பையர் தொங்குனானு சொன்னாங்களே எங்கடா தொங்குனான்னு கேட்டார் யார் தினசரி காலையில் எழுந்திரிச்சு சிவபுராணம் படிக்கிற சிவபக்தார் அந்த பள்ளியை அப்படின்னு கேட்டார் அவன் நான் இல்லை எங்கடா தொங்குணா அப்படின்னு இங்கேதான் தான் அப்படின்னு அதுக்கு நேர போடு கல்லாக்கொட்டி என்ன எல்லாம் சாப்பிட்லன்னா அப்போ வியாபாரம் பண்ண தெரியாமல் நட்டம் ஆனா இடம் என்னடா செய்யும் போடுறானாரு எங்கள் தாத்தா சொன்ன அந்த இடத்துல தான் கல்லாப்பட்டி முப்பது வருஷம் இருக்குது இன்றைக்கி அந்த கடை ஆரம்பித்து நாற்பத்தஞ்சி வருஷம் ஆயிருக்கு நமக்கு ஒரு சினிமாவோ மனிதர்களோ எதனால் பிடிக்குதுன்னா தெரியுமா ஒரு புத்தகம் ஏன் பிடிக்குது ஏதோ ஒரு இடத்துல அது என்னை தொடர்புப்படுத்துது ஒரு சினிமா ஏன் பிடிக்குது எனக்கு ஏதோ ஒரு இடத்துல என்னை தொடர்புப்படுத்துது எனக்கு நடந்தது அங்கே நடக்குது அப்போ எனக்கு அது பிடிக்கும் ஒரு புத்தகம் எப்போ பிடிக்குது நான் எனக்கு நடந்தது ஒன்று புத்தகத்தில் இருக்குது அதனால் அது புத்தகம் பிடிக்குது ஒரு மனிதனை ஏன் பிடிக்குது அந்த மனிதன் என்னை ஒரு இடத்துல தொடர்பு படுத்து அதனால் பிடிக்குது உதயநிதி ஏன் பிடிக்குதுன்னா இந்த இடம் ராசி இல்லைன்னு சொன்னாங்க அதனால இங்கே நடத்துறையுன்னு சொல்கிற ஆள் இருக்கார் இல்லையா அதனால் பிடிக்குது ஏதோ ஒரு இடத்தில் என் தாத்தா சொன்னதை என் தந்தை சொன்னதை என் உறவுகள் சொன்னதை என் வாழ்க்கையில் நடந்ததை ஒருவர் நினைவூட்டி கொண்டே இருக்கிறார் அதனால தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க எல்லோருக்கும் உதயநிதினு சொன்னோன் முகத்துலயே சிரிப்பு வருது இவன் நம்மளுள் அப்படின்னு ஏன்னா தான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தோம் நாங்கள் இல்லையா மதிவதையை பார்த்தோன்னே ஏன் நமக்கு சிரிப்பு வருது கருப்பு சட்டையை பார்த்தோன்னே மதிவதுங்க நம்ம கட்சியாளா ஆனால் நாங்கள் பேச விரும்புனதை பேசுகிற அங்கேருந்து பேசணும் அதனால சிரிப்பு வருது அப்போ நமக்கு எப்பொழுதும் நம்முடைய கொள்கையை பேசுதான் நமக்கு வரும் நம்ம வந்து உத்திராட்சி கொட்டை போட்டுக்கோம் பட்டை கருப்பு புடவை கட்டிக்குவோம் ஆனால் முதல்வர் சிலதுக்கு வந்து எதை கேட்போம் டே சாமி கும்பிடாதுக்கு என்ன கேட்போம் அந்தம்மா எவ்வளோ வாய் கொள்ளாத சிரிப்போடு பாருங்க நீங்க சிறப்பி ஒரு தெய்வ குத்தமாயிடும் அப்ப நமக்கு அதை போல தொடர்பு படுத்துகிற ஒருத்தர் தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டே இருக்கிறார் கலைஞர் வந்தார் இன்று நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர் நிற்கிறார் இதன் பின்னால் நம்மை காக்கின்ற கொள்ளி வாரிசாக உதயநிதி அவர்கள் இருப்பார் என்று நம்புவதால் இந்த கொண்டாட நடத்த அதைவிட இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா நாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது வேலை செய்கிறோம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இருபடத்தையும் வேலை செய்கிறோம் எதிர்கட்சியாக இருந்தால் சேர்வு கூட்டத்துக்கு லேட்டாக அவர் வர ஆறே முக்காலுக்கே வந்து இங்கே ஏற்கால பூரா வந்து என்னாச்சு ரெடி பண்ணி வண்டியிலும் சி அப்படின்னு கேட்டு இப்ப இப்போ வேற ஒரு வேலை இருக்குது அமைச்சர் பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பை பார்த்துக்கிட்டு அங்கிருந்து தொலைபேசியில் பேசிக்கிட்டு இங்கே வந்து சேர்றதுக்கு ஒரு மணி நேரம் தவறு அந்த வேலையும் பார்த்து இந்த வேலையும் பார்க்கணும் ஆளுங்கட்சியாக இருந்தால் கூடுதல் பொறுப்பு இருக்குது கூடுதல் வேலை இருக்குது இதுக்கு நடுவில் கூட்டம் போடுறோம் ஏன் கூட்டம் போடுறோம் எல்லாரையும் சந்திக்க வேண்டிய மகிழ்ச்சி இருக்குது நான் வந்து வானவில் விஜய் எப்போ தெரிஞ்சுக்குவேன் உதயநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ற பெயரில் ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்திற்காக வந்து வந்த இடத்துல தான் நான் வானவில் விஜயை தெரிஞ்சுக்கக்கூடிய வானவில் விஜய் இன்னைக்கு போலவே கொள்ளியில் உள்ளவர் தான் இளைஞர்களில் இருக்கவர் தான் ஆனால் நான் இப்போ தெரிஞ்சுக்குவேன் கூட்டத்துக்கு வந்தால் தெரிஞ்சுக்குவேன் வானவில் விஜய் கூட்டத்தை நடத்தினாதான் வந்திருக்கலாம் தெரியும் நான் தொடர்ச்சிய பகுதி கூட்டத்துக்கு வர்றதுனால தான் எனக்கு சேகர்பாபு அவர்களை விடவும் இன்றைக்கு வரிசையில் இருக்க எல்லா அக்கா மாறும் அன்னை மாதிரி தெரிஞ்சாலா இப்ப மாடுறாங்க நான் தொடர்ச்சியாக கூட்டத்துக்கு வரலாம் தெரிஞ்சாலா மாறுறாங்க பார்த்தோன்னே எல்லாரும் எனக்கு வழக்கம் சொல்வதில்லை அறிமுகமானவர்கள் சொல்லக்கான காரணம் கூட்டம் அப்படி மக்களோடு எப்பொழுதும் தொடர்பு கொண்டே இருப்பதற்கு இல்லையா அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னும் ஒரு கட்சி கிடையாது பின்னும் ஒரு கட்சி கிடையவே கிடையாது நீங்க நினைச்சு பாருங்க இதை போல வேலை செய்கிற இதை போல மக்களோடு இருக்கிற ஒரு கட்சியில் இருக்கிறோம் ஒரு கட்சியை ஆதரிக்கிறோம் என்பதை விட பெரிய மகிழ்ச்சி நமக்கு இருந்துடவே முடியாது வேற எந்த கட்சியும் செய்யாது புதிதாக வருபவர்கள் உதயநிதி அவர்களை பார்த்து எல்லோரும் பாரிசு அரசியல் சொல்வது ஏன் மக்கள் விடுபட மாட்டேங்குதுன்னா ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு வந்த நாலு வருஷத்துக்குள்ள ஒருத்தர் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துறைமுக முதலமைச்சர் விட்டாரே அப்படின்னு சொல்ல ஆளுக்கு கூட சொல்லணும் என் வீட்டில் முதல் முதல்ல ஃபோன் வந்துச்சு நான் சின்ன பிள்ளையில ஃபோனை பார்த்த பொழுது டயல் பண்ணணும் ஃபோனை சுத்தணும் ஃபோனு அந்த சுற்றுற ஃபோனு அதுக்கப்புறம் அதே கருப்பு பெரிய ஃபோனில் பட்டன் ஃபோன் ஆகிறதுக்கு பத்து வருஷம் ஆண்டுச்சு பத்து வருஷம் கழிச்சு தான் அந்த பெரிய மண்டை கருப்பு ஃபோனில் பட்டன் வந்து தெரியும் அந்த மண்டை கருப்பு ஃபோன் இருக்குல்ல அது கையில் தூங்கிட்டு வெளியே போய் பேசுறக்கு ஒரு கார்ட்லெஸ் ஃபோனு ஒயர் கிடையாது ஒயர்லாம் வர்றதுக்கு இன்னொரு பத்து வருஷம் ஆகிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபோன் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிற ஃபோன் அந்த ஃபோனில் பட்டன் ஃபோன் வந்து பட்டன் ஃபோனை எடுத்துக்கிட்டு வாசல் வரையும் நீ பேசலாம் பத்தடி போகலாம் பத்தடி போகிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமானச்சு விஞ்ஞான வளர்ச்சியில் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முத முதல்ல என்ன வந்துச்சு பேஜர் ஒன்று வந்துச்சு எல்லோரும் இடுப்பில் மாற்றிக்கிட்டு சுற்றினா பேஜரில் என்ன வரும் ஒரு செய்தி வரும் ப்ளீஸ் கால் மீ அப்படின்னு ஒரு ஃபோன் நம்பர் வரும் வந்தோடனே பப்ளிக் பூத்துக்கு ஓடி போய் ஃபோன் பண்ணணும் அங்கேருந்து போனோம்னா பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் நம்ம வந்து போய்கிட்டு இருப்போம் பேருந்து போய்கிட்டுக்கும் போது நம்மளோட தொடர்பு கொள்ள முடியும் எடுத்து பார்த்துட்டு போய் பேசும் போய் உடனே ஃபோன் பண்ணால் அவர்கிட்ட பேசலாம் பேஜரில் அந்த பேஜர் வந்து ஒரே வருஷத்தில் மொபைல் செல்ஃபோன் வந்துருச்சு செல்ஃபோன் வந்து ஒரே வருஷத்தில் டச் ஸ்கிரீன் வந்துருச்சு டச் ஸ்கிரீன் வந்து ஒரே வருஷத்தில் ஆண்ட்ராய்டு வந்துருச்சு அப்போ பேஜர் வந்து டச் ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்டு ஃபோனாக மாறுறதுக்கு வெறும் மூணே வருஷத்தில் மாறிடுச்சு இப்போ என் தந்தை என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் எல்லாம் அந்த கருப்பு மண்டபோன காட்டில் சார் முப்பத்தஞ்சு வருஷம் காத்திருந்தேன் உங்களுக்கு என்னப்பா மூணே வருஷத்தில் மொபைல் வந்துருச்சுன்னு சொன்னால் எவ்வளவு அறியாமையோ அவ்வளவு அறியாமை உதயநிதியை பற்றி சொல்றது நீங்கள் முப்பது ஆண்டு காலம் கழிச்சு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொறுப்புக்கு வந்ததுக்கும் மூன்று ஆண்டுகளில் திரு உதயநிதி அவர்கள் வந்திருக்கோம் காலமும் விஞ்ஞானமும் சேர்த்து உதவி செய்கிறது நீ ஒப்பட்டு ஓட்டுன அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் நான் வச்சிருக்கிறது ஹாலி டேவிட்சன் அது ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி அது வேகமாக தான் ஓடும் ஒரு மனிதன் காலையில் ஆறு ஆறு மணிலேருந்து ராத்திரி பதினோரு மணி வேலை செஞ்சுக்கிட்டே தான் நாலு வருஷத்தில் முன்னேற தான் செய்வார் அதுக்கு நீயே எரியிற வீட்டுக்கு போய் அடையாத வெளியே வா வேலை செய்யி நாலு வருஷத்தில் வந்துடலாம்ல நீங்கள் நினச்சி பார்க்க இன்றைக்கும் ஊராக போகிறாரு போகிற எந்த ஊர்லேயும் காலையில் ஒம்பது மணிக்கு தான் நிகழ்ச்சி ஆனால் காலையில் ஒம்பது மணி நிகழ்ச்சிக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சி டிஷர்ட் போட்டு ரோட்டில் போய் இருக்கிற எல்லாரையும் வாக்காளர்களை ஆண்களையும் பெண்களை சந்திக்கிறாங்க சந்திக்க வேண்டிய அவசியம் எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வந்தோம் பொதுவில் எல்லாரையும் சந்திப்பதற்கு பொது வாழ்க்கைக்கு வந்தோம் இல்லையா எல்லாரும் அணுகும் இடத்துல இருப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம் எல்லாரும் தொட்டு விடும் தூரத்தில் தான் வந்தோம் யாராவது வந்தா தோல்லை துண்டை போட்டுவிட்டு நீங்க வீட்டுக்குள்ள போய் உந்திர கூடாது நீங்க வரணும் வெளியே நீங்க வந்து வேலை செய்யணும் இல்லையா நான் அண்ணன் நாட்டில் சிப்பத்துக்கு அறியாத ஒன்றும் சொல்லலை எல்லாம் அவர் தெரிஞ்சவர் தான் ஆளு தெரிஞ்சவருது அதை பற்றி அண்ணனைக்கு தெளிவாக சொல்லுவார் அப்போ இந்த நாட்டில் தொடர்ச்சியாக வேலை செய்வதும் கொள்கை பற்றோடு இருப்பதும் அந்த பற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதும் என்பது ரொம்ப முக்கியம் அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிற ஒரு இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சரும் நமக்கு வாய்த்து இருப்பது பெரும் பெரு நான் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்ட போகிறேன் போறப்பெல்லாம் எல்லா இடத்துலையும் இந்த இளைஞர் அணி தமிழ்மார்கள் விசி வாங்கினா கடைசி மூணு வரிசை அவங்க பிடிச்சிப்பாங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை கூட ஒரு கூட்டத்தில் கூட வந்து முதல் வரிசையில் உட்காந்து இளைஞர் கூட்டம் தவிர இளைஞர் கூட்டம் தவிர வேறு எப்போவும் நான் பார்த்து பொதுவாக பள்ளிக்கூடங்களில் சொல்லுவாங்க கடைசி மட்சத்தில் உட்கார்ந்தவங்க என்ன பேர் மாப்பிள்ளை பெஞ்சுன்னு பேர் அவங்க எப்போவும் கடைசி ஆள் தான் பயங்கர சேட்டை பிடிச்சவங்களாக இருப்பாங்க அவங்கள சமாளிக்கிறது மட்டும்தான் ஹாஸ்டியலுக்கு பெரும் வேலையாக இருக்கும் ஒழுங்கா படிக்கிற ஆள் பூரா மாமன்ற உறுப்பினராகி முதல்வர்ச்சியில் உட்காந்துட்டு போவார் ஆனால் மாப்பிள்ள பெஞ்சு கடைசிட்டு உக்காந்துருக்கு இளைஞர் அடி நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்றவன் யாருன்னா தொண்ணூறு மார்க் எடுத்து முதல்வர் வெற்றி பெற்றுக்க மாட்டான் மாப்பிள்ள பெச்சில் உட்காந்துருக்க வேணா மாபெரும் சாதனை நீங்களும் நீங்கள் மாப்பிள்ள தான் இங்கே வந்திருக்கீங்க நம்மளும் பின்னாடி பருவமழை யோசிக்கிறார்கள் நீங்கள் முன்னாள் மாப்பிள்ள பெஞ்சு அவர்கள் மாப்பிள்ள பெஞ்சு அவ்வளவுதான் இந்த இளைஞர்கள் இவ்வளவு துடிப்போடு திரு உதயநிதி அவர்களின் பிறந்தநாளை நேற்றிலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஐந்து நாள் முன்னாலேயே தொடங்கி இன்னும் தொடர்ந்து பல நாட்களுக்கு இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார் மதிவதனி குறிப்பிட்டதைப் போல இன்னும் முதல்வரின் பிறந்த நாளையே அவர் இன்னும் கொண்டாடி முடிக்கல அதுக்குள்ளே துணை முதல் ஒரு பதினாள் கொண்டு ஆரம்பிச்சாரு அண்ணனோட வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்தவர்கள் எல்லாம் மனசுக்குள்ளே என்ன பிறப்புன்னு தெரியும் எப்படியாவது பிச்சுக்கிட்டு தடவை வேறு மாவட்டத்துக்கு போயிடுவோம் வேலை பார்த்து மாலாடா சித்தான ஒரு வேலை செய்யணும் எனக்கு தெரிஞ்சுனேன் நேத்துலேருந்து ஏழு போன் வந்துடுச்சு எனக்கு நான் சொல்கிறேன் தரான் நான் வந்துடுறப்பான் இல்லைன்னே அமைச்சர் கேட்பார் இல்லைன்னு கேபி சார் கேட்பார் இல்லைன்னு சேர்வோ உன்னை கேட்பார் இல்லைன்னு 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 ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி திரும்ப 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 அவருடைய தனிச் செயலாளர்களை தொடங்கி கடைசியாக நான் இங்கே வரும்போது கீர்த்தி வாசலுங்கிற தம்பி வரைக்கும் இப்படி விடாமல் செய்வது என்பது அவரை கேட்டால் தகவல் சொல்லணும் எனக்கு ஒருத்தர் ஆறு மணிக்கு ஒரு தம்பி ஏன் ஃபோன் பண்ணுறான் சேர்வ கேட்பார் கேப்பார் பழனிபன் கிளம்பிட்டாரான் கிளம்பிட்டாரான்னு கேட்டால் சொல்லணும் ஆமா கீழ்பக்கத்தை தாண்டாருன்னு பதில் தான் ஃபாலோ இருக்குது இப்படிப்பட்ட இயக்க கழக முன்னணி இளைஞர்கள் உங்களோடு இருப்பது என்பது பலம் அது உங்களை தொடர்ந்து இளைஞனாக வைத்திருக்கும் இது மட்டுமல்லாது நாம் தலைவர் அவர்களின் விருப்பத்தின்படி இந்த தேர்தல் என்பது எந்த தேர்தலையும் போல இதுவும் முக்கியமான தேர்தல் ஆனால் இந்த தேர்தலில் நமக்கு ஒரு இலக்கு இருக்கிறது வெல்வோம் இரன் ஒரு படைப்போம் வரலாறு என்பதை இலக்காய் கொண்டு எல்லோரும் உழைப்பு விட்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்